வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம காவத்து கிழங்கு கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த காவத்து கிழங்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இதை வந்து தமிழ்ல ராசவள்ளி கிழங்கும்பாங்க, ஆங்கிலத்துல பர்பிள் யாமும்பாங்க, கேரளால இதை வந்து கச்சில்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கு வந்து கேரளால திருவாதிரை அன்னைக்கு சாமிக்கு திருவாதிரை களி செய்யும் போது இந்த rasavalli kilangu kootu செய்து சாமிக்கு படைப்பாங்க. இந்த கிழங்கு திருவாதிரை ஸ்பெஷல்னே சொல்லாங்க. இந்த கிழங்கோட பயனை நம்ம பார்த்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது, சிறுநீரக கல் பிரச்சனையெல்லாம் குணமாக்கும். அது மட்டும் இல்லாம இதுல மூல நோய்க்கும் குணமாகிற சக்தி அதிகமா இருக்குங்க. இந்த டிசம்பர் ஜனவரி மாசம் கிடைக்கும், அப்ப நீங்க வாங்கி செய்துக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் அரை கிலோக்கு கொஞ்சம் கூடுதலா காவுத்து கிழங்கு வாங்கி வச்சிருக்கேங்க. இதெல்லாம் தோலெல்லாம் நீக்கி கட் பண்ணும்போது உங்களுக்கு அரை கிலோ பக்கம் வந்துடும். தேங்காய் அரை மூடி, 3 பச்சை மிளகாய், 4 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்தாமலும் நீங்க செய்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை அரைக்கிறதுக்கு, சிறிதளவு கருவேப்பிலை தாளிக்க, 1 டீஸ்பூன் சீரகம், சிறிதளவு மஞ்சத்தூள் தாளிக்க கடுகு, தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. நீங்க கடலெண்ணெயும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை கட் பண்ண உடனே நம்ம தண்ணியில போட்டுறணும். கட் பண்ணி கட் பண்ணி, இல்லாட்டி உங்களுக்கு இந்த கிழங்கு வந்து கருத்துரும். பாருங்க, இது மேல் தோலெல்லாம் நம்ம நீக்கிடலாம். இது வலுவழுப்பா இருக்கும், அதனால 4-5 தடவை நம்ம கழுவிட்டு தான் சமைக்கணும். ரொம்ப வலுவழுப்பா இருக்கு பாருங்க. இந்த கிழங்குல உள்ளேயும் வேர் தன்மையில இருக்கிறங்காட்டி இதை கட் பண்ணி நீக்கிட்டேங்க. இப்ப மேல் தோலெல்லாம் நம்ம நீக்கிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுல எவ்வளவு வலுவழுப்பு தன்மை இருக்கு பாருங்க. அதனால இதை கட் பண்ணி நம்ம தண்ணியில போட்டு வச்சிடணும் உடனே. அதுக்கப்புறம் 4-5 டைம் நம்ம நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் சமைக்க ஆரம்பிக்கணும். ஒரு சில கிழங்கெல்லாம் கையில தொட்டோம்னா அரிப்பெடுக்கும்பாங்க. இந்த கிழங்கு அரிக்கெல்லாம் செய்யாதுங்க. வலுவழுப்பு தன்மை மட்டும்தான் அதிகமா இருக்கும். பாருங்க, நம்ம ரெண்டா கட் பண்ணும்போதே வலுவழுப்பு தெரியுது பாத்தீங்களா? இந்த பிசு பிசுப்பு கிழங்குல. இதை கட் பண்ணி தண்ணியில போட்டுக்கலாம். இப்ப கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கேங்க. இந்த கிழங்கு வந்து கட் பண்ணிட்டு 5 தடவை அந்த வலுவழுப்பு போக நான் கழுவி இருக்கேன். இப்ப நம்ம வேக வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாங்க. கிழங்கு வேக வைக்கிறது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். கிழங்கு வேகிறதுக்குள்ளார தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் நீங்க சேர்த்தாமலும் செய்யலாம். சிறிதளவு கருவேப்பிலை. தண்ணி ஊத்தாம இந்த அளவுக்கு தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும்.
பாருங்க, இப்போ நம்மளுக்கு 5 to 10 நிமிஷத்துக்குள்ள இந்த கிழங்கு வெந்துருங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரமா வேகிற கிழங்குனால தான் நான் குக்கர்ல வைக்காம மண் சட்டியில வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம பாருங்க, உங்களுக்கு தண்ணி அதிகமா இருந்தா நீங்க கொஞ்சம் வடிச்சுக்கலாம். எனக்கு இப்போ கரெக்டான அளவு இருக்குதுங்க. இந்த தேங்காய் அரைச்சது இது கூட சேர்த்தும் போது உங்களுக்கு தேவையான அளவு கூட்டுக்கு சரியா இருக்கும். கொஞ்சம் அதிகமா இருந்தா நீங்க வடிச்சிடலாம். நல்லா குழைவாவே நம்மளுக்கு கிழங்கு வெந்துருச்சு பாருங்க. இது கூட அரைச்சி வச்சு இந்த தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம் மூடி போட்டு. இப்போ கிழங்கு வேக வைக்க கொஞ்சம் உப்பு சேர்த்திருந்தேங்க. இப்போ இந்த தேங்காய் மசாலா அரைச்சதுனால கொஞ்சம் உப்பு பத்தாது, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது 3 நிமிஷம் பக்கம் நல்லா வேக வைக்கிறதுக்கு மூடி வச்சிடலாம். 3 நிமிஷம் கழிச்சு தேங்காய் எண்ணெயில கடுகு கருவேப்பிலை தாளிச்சு சேர்த்திக்கலாம். இப்போ 3 நிமிஷம் பக்கம் நல்லா நம்மளுக்கு தேங்காய் அரைச்சி விட்ட மசாலா கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம தாளிதம் சேர்த்திக்கலாம். ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. ஸ்டவ் ஆஃப் செய்தாலும் இது கொதித்தல் தன்மை கொஞ்சம் இருந்துட்டே இருக்கும். இப்போ கடுகு சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ இந்த தாளிதத்தை இந்த கூட்டு கூட சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு 3 நிமிஷம் பக்கம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ தாளிதம் சேர்த்தி 3 நிமிஷம் பக்கம் ஆச்சு. இந்த தாளிதம் சேர்த்தும் போது நீங்க சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு 5-6 நீங்க தாளிதம் சேர்த்தும் போது அது கூட வதக்கி அது கூட 2 வரமிளகாவும் கிள்ளி போட்டு நீங்க சேர்த்திக்கலாம். உன்னி கூடுதல் சுவையா இருக்கும். நான் இன்னைக்கு தாளிதத்து கூட வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்திருக்கேங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான சத்தான காவுத்தங்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிருச்சு. இப்ப சுவையான சத்தான ஆரோக்கியமான காவுத்தங்கிழங்கு கூட்டு நம்ம செய்துட்டோங்க. இது வந்து திருவாதிரை அன்னைக்கு நம்ம திருவாதிரை களி செய்யும் போது இந்த கூட்டு சேர்த்து சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இந்த டிசம்பர் ஜனவரி மாசம் கிடைக்கும். அப்ப நீங்க வாங்கி செய்துக்கலாம். இந்த கிழங்கு கூட்டை நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.